guruve saranam நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் பின்னவாசல் பெரியவா. இது ரொம்ப சுருக்கமாக அவரோட பேரை சொல்கிறது. இவரோட தீட்சா நாமம் ராமகிருஷ்ண பரமஹம்சேந்திர மகா யோகீஸ்வர சுவாமிகள். எவ்வளோ பெருசு பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சேந்திர மகா யோகீஸ்வர சுவாமிகள், இதுதான் தீட்சாநாமம். இவரை பின்னவாசல் பெரியவான்னு சொல்லுவாங்க, ராமகிருஷ்ணானந்தான்னு சொல்லுவாங்க, யோகீஸ்வரர்னு சொல்லுவாங்க, aavudaiyar kovil பெரியவான்னு சொல்லுவாங்க. பல பெயர்கள். இந்த மகானுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. அதாவது எல்லா மகான்களோட வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒன்று போலத்தான் இருக்கும். மக்களுக்கு நல்லதை சொல்றது, சித்து வேலைகள் செய்வது, தவம் செய்வது, யோகக்கலை பயில்வது, எல்லாமே இப்படிதான் இருக்கும். இந்த கூடு விட்டு கூடு பாயிறது அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது கூடுங்கிறது மனிதனுடைய உடல். இது ஒரு கூடுன்னு வச்சுக்கோங்க. கூட்டிலிருந்து இன்னொரு கூட்டிற்கு பாய்வது, ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலிற்கு போவது, இது ரொம்ப அபூர்வம். இதை யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விக்ரமாதித்தன், aadhi shankarar, arunagirinadhar, திருமூலர், அடுத்து இவர் தான் பண்ணியிருக்கார் பின்னவாசல் பெரியவர். சில பல காரணங்களுக்காக நாம சித்தி ஆன பிறகும், நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் இறந்த பிறகும் இந்த உடல்ல இருக்கிற ஆன்மாவை கொண்டு போய் இன்னொரு உடம்புக்குள்ள வைக்கிறது. அந்த உடம்பு இறந்துருக்கணும். இப்போ திருவண்ணாமலையில் arunagirinadhar என்ன பண்ணினார்? ஒரு கிளியோட உடலுக்குள்ள தன்னோட ஆன்மாவை புகுத்தினார். இந்த கிளி இறந்து போச்சு. தன்னோட ஆன்மாவை புகுத்தினோன்னா கிளிக்கு உயிர் வந்தது. அந்த கிளி தான் தேவலோகத்துக்கு போய் பாரிஜாத மலர்களை கொண்டு வந்தது. அது தனி கதை, நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்த்துருக்கோம். அதுபோல இந்த பின்னவாசல் பெரியவா கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலுல இவர் சித்தியானார். நல்லா கவனிங்க, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலுல சித்தியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டுல இன்னொரு உடம்புக்குள்ள போடுறார். நாலு வருஷம் எங்க இருக்கார்? சமாதியிலே இருக்கார். அவருக்கு எங்க சமாதி பண்ணவங்களோ அங்கேயே இருக்கார். நம்ம விரிவாக பார்க்க போறோம். நாற்பத்தி எட்டுல இன்னொரு உடம்புக்குள்ள போய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வரை அந்த உடம்புக்குள்ளேயே இருந்திருக்கார்.
ஒரு இன்ட்ரோடக்ஷன், அவரை பற்றி தெரியணுங்கிறதுக்கு சொன்னேன். இந்த பின்னவாசல் அப்படிங்கிறது எங்கே இருக்கு? திருச்சியில் லால்குடி, லால்குடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர். பின்னவாசல் அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம். இவர் கடைசியில் பின்னவாசல்ல வந்து இந்த ஊர் தான் நான் சமாதி ஆக போகிற ஊர்னு சொன்ன காரணத்தினால இவர் பேர் பின்னவாசல் பெரியவா. இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா கல்லிடைக்குறிச்சி, திருநெல்வேலி பக்கத்தில் இவர் பிறந்தது. இவர் பிறந்து வாழுகின்ற காலத்தில் இவருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேஜில் கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு கல்யாணம் ஆனாலுமே இவருடைய நாட்டம் இல்லறத்தில் போகலை. எங்கே இருக்கு? துறவரத்தில் இருக்கு. நம்ம இது போல் நிறைய பேர் பார்த்துருக்கோம். இந்த திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயம், அதில் நாட்டம் போகாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் நம்ம பார்த்தோமே, சாரதா தேவியாரோட திருமணமாச்சு. ஆனால் ரெண்டு பேரும் இணையவே இல்லை, ரெண்டு பேருமே தாம்பத்திலே ஈடுபடலை, துறவரம் தான் அப்படின்னு வந்துட்டார். அந்த அம்மாவும் ஏற்றுக்கிட்டாங்க. இவருக்கு கல்யாணம் ஆச்சு. இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் பல இடத்துக்கு போறார், நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்றார். ஒவ்வொரு இடமா போய் தனக்கு ஒரு சன்னியாச தீட்சை கிடைக்குமா அப்படின்னு பல இடங்களுக்கெல்லாம் போறார். பல பகுதிகளை சுற்றி பார்த்துருக்கார். ஆனால் இவருக்கு கிடைக்கல. ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் வருது. கல்யாணமாகி முடிஞ்ச உடனே இவருக்கு தான் தாம்பத்தியத்தில் நாட்டம் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, இல்லறத்தில் நாட்டம் இல்லை. இல்லறத்தில் நாட்டம் இல்லை அப்படின்னா நம்ம மனைவிக்கு கஷ்டத்தை கொடுக்குறோன்னு அர்த்தம். அதாவது நம்மளை தேடி வந்த ஒரு பெண்ணை நாம் ஏமாற்றக்கூடாது இல்லையா? இல்லறத்தோட தாத்பரியமே தம்பதிகள் கருத்துருமித்தவர்களாக வாழ வேண்டும். இவர் என்ன பண்றார், எனக்கு வந்து சன்னியாசத்தில் தான் ஆர்வம் ஜாஸ்தி, அதனால நான் இதுக்கு உடன்பட மாட்டேன் அப்படின்னு பிரிஞ்சிருந்தார். ஒரு கட்டத்தில் இவர் சன்னியாசத்துக்குள்ள வந்துட்டார், சன்னியாசத்துக்கு போயாச்சு. ஆனால் அந்த ஆசையோடு இல்லறத்திற்கு வந்த ஒரு பெண்ணை ஏமாற்றினது போலத்தானே இது. ஒரு பெண்ணுடைய சாபத்தை மட்டுமே எந்த ஒரு காலத்திலும் நாம் யாரும் சம்பாதித்து விடக்கூடாது. பெண்ணினுடைய சாபம், அதுவும் ஒரு பதிவிரதை, ஒரு பத்தினி ஒரு சாபம் கொடுத்தா அப்படின்னா அப்படியே பலித்து விடும்.
நீங்கள் புராணத்தில் இலக்கியத்தில் படிச்சீங்கன்னா மழை பெய்ய அப்படின்னா ஒரு பத்தினி சொன்னால் மழை பெய்யும். மழையை நெல்லுன்னு ஒரு பத்தினி சொன்னால் மழை நிற்கும். இந்த ராமகிருஷ்ணன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பின்னவாசல் பெரியவாளுடைய மனைவி ஒரு பதிவிரதை, ஒரு பத்தினி, தாம்பத்தியத்தில் ஈடுபடலை. இதன் தொடர்ச்சி என்ன? சரணம் நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.